மக்கள் வந்து இயற்கையான வாழ்வியலை மறந்துகிட்டு இருக்கும்போது பிரச்சனையே உருவான இடம் அதுதான். ஜப்பான் குண்டு போட்டதுனால அதாவது ஹிந்திக்கு எதிர்க்கணும், நாங்கள்லாம் போராட்டத்தில் கலந்துக்கிட்டு அந்த ஹிந்தி புஸ்தகங்களை எல்லாம் ரோட்டில் போட்டு எரிச்சோம். இந்த இதில் நாம் தமிழரில் ஒரு 10 வயசு பையன் பேசுகிற பேச்சை வந்து தமிழ் தேசியம் சீக்கிரம் புலி பிரபாகரன் நாங்கள் கொன்று விட்டோம்.
வெல்லும்.
ஆனால் சங்க இலக்கிய வார்த்தைகளை சீமான் சொல்கிறத பார்த்தா அப்படி இருக்கு. தமிழ் தேசியம் ஏன், எதற்கு, எப்படி, ஆனால் இன்னும் வளரணும் நம்ம.
கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழியுமோ என்று பாட்டெழுதி இறையனார் என்று இருக்கு, இறையனார் இருக்கு கீழே.
அனைவருக்கும் வணக்கம். அறநிலைத்துறை செயல் அலுவலர், மூத்த தமிழ் தேசியவாதி, இயற்கை விவசாயி அப்பா பிச்சைமுத்துபாண்டியன் அவர்களோடு இன்றைக்கு ஒரு நேர்காணல். வணக்கம் அப்பா. வணக்கம்ப்பா.
வணக்கம் வணக்கம் ஐயா.
இப்போ நீங்கள் நம்ம சேனலை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
அதாவது நான் சேனல் இப்போ ஆரம்பித்து ஒரு வாரம் ஆகுதுன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமாம்,
ஒரு வாரம் பார்த்தப்பவே தெரிஞ்சுது, நல்லா தெரியுது. அதாவது இயற்கை மருத்துவத்தை மிகச்சிறப்பாக எடுத்து சொல்கிறான் தம்பி கார்த்திக். அது அதாவது மக்கள் வந்து இயற்கையான வாழ்வியலை மறந்துகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி இளைஞர்கள் வந்து இந்த இயற்கை மருத்துவத்தை கொண்டு வர்றது அப்படிங்கிறது வந்து ஒரு செலவு குறைவான மருத்துவம். மற்ற மருத்துவத்துக்கு போய் செலவு பண்ணுறதை விட நம்ம நரம்புகளை சரி செய்து இயற்கை மருத்துவத்தில் செய்கிறதுங்கிறது வந்து ஒரு மிகச்சிறப்பான ஒரு செயல்பாடு. அவர் தன்னுடைய தொழிலோடு சேர்ந்து இதை மேற்கொண்டு இதுக்கு ஒரு நேரம் ஒதுக்கி அவர் செய்கிறதுங்கிறது ரொம்ப பாராட்டுக்குரிய சமாச்சாரம்.
ரொம்ப நன்றிப்பா. இப்போ நீங்கள் உங்கள் சொந்த பூர்வீக ஊர், அப்புறம் உங்கள் கல்வி வாழ்க்கை.
பூர்வீக ஊர் அப்படிங்கிறப்போ வந்து எனக்கு தூத்துக்குடி மாவட்டம் ஆதனூர்ன்ற ஒரு கிராமம்.
சரி.
அந்த ஆதனூர் கிராமம் வந்து இப்போதைக்கு வந்து அது ஒரு முக்கியத்துவம் இல்லாத ஒரு ஊர், கரிசல் காடு தான்.
ம் ம்
ஆனால் அந்த கரிசல் காட்டு பூமியில தான் முதல் முதல்ல வந்து சுதந்திர போராட்டத்திற்கான பிரச்சனை உருவான இடம் அதுதான்.
ம்
250 ஆண்டு காலத்துக்கு முன்னால் சுதந்திர போராட்டத்துக்குரிய பிரச்சனையே உருவான இடம் அதுதான்.
ம் ம்
இன்னும் சொல்ல போனால் அந்த ஆதனூரை சுற்றி தான் பாஞ்சாலங்குறிச்சி இருக்குது,
ம்
பாரதி பிறந்த எட்டயபுரம் இருக்குது, நாடகத்தந்தை சங்கரதாஸ் சுவாமிகள் பிறந்த காட்டுநாயக்கன்பட்டி அதுக்கு பக்கத்து ஊர் தான்.
ம் ம்.
இப்படி சிறப்பான அந்த ஊர் வந்து இன்றைக்கு கூட அது வந்து போக்குவரத்து வசதி குறைவான இடம். கிட்டத்தட்ட 250 ஆண்டு காலுக்கு முன்னால் அது எப்படி இருந்திருக்குங்கிறத நீங்கள் கற்பனை செஞ்சு பார்த்துக்கோங்க.
இப்போ மாட்டு வண்டி கூட போக முடியாது.
அப்படித்தான் மாட்டு வண்டி இல்லை.
இல்லை.
மாட்டு வண்டிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லக்ஸூரியஸ் அந்த நேரத்தில் நடந்து தான்.
ம்
நாங்களே வந்து கிட்டத்தட்ட ஒரு எனக்கு ஒரு 12 வயசில் வந்து நாங்களே கூட அந்த எப்போது ஒன்றான்ற ஒரு கிராமத்திலிருந்து நடந்து தான் போவோம் அந்த ஊருக்கு.
ம் ம்.
அப்படி இருந்த ஊர் அது. இன்னைக்கு போக்குவரத்து வசதி கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது.
பரவாயில்ல. நம்ம குடும்பத்தை பற்றி.
எங்கள் அப்பா வந்து ஒரு அந்த காலத்து எஸ்எஸ்எல்சின்னு சொல்லுவாங்க, பள்ளி இறுதி வகுப்பு, அதை படித்தவர் தான்.
ம்.
படிச்சுட்டு அது 1942 வந்து அப்போ எப்படின்னா ஜப்பான் குண்டு போட்டதுனால மதுரையை விட்டு வந்து ஜனங்கள் வந்து வெளியேறி சொந்த ஊர்களுக்கு ஓடிக்கொண்டிருந்த நேரம்.
ம்.
முக்கியமான நகரங்களை விட்டு ஜப்பான் குண்டு போட்டுருவான்னு பயந்து, ரெண்டாம் உலகப் போர் குண்டு போட்டுருவான்னு பயந்து வெளியூர் சொந்த ஊருக்கு கிராமங்களுக்கு ஓடிக்கிட்டு இருந்தவங்க.
ம். ஆ.
அப்போ அந்த மதுரை மில்லில் வந்து வேலைக்கு நிறையா வேலை செய்தவங்கள்லாம் வெளியூர் அவங்க சொந்த ஊருக்கு ஓடி போயிட்டாங்க.
ஆ.
அந்த நேரத்தில் இவர் வந்து அந்த கிராமத்திலிருந்து மதுரைக்கு வந்து வேலையில் சேர்ந்தார். இந்த 1942 மதுரையில் செட்டில் ஆக ஆரம்பித்தோம், மதுரையில் குடியிருப்ப ஆரம்பிச்சிட்டோம்.
ம். ம். இப்போ உங்கள் பள்ளி காலங்கள், கல்லூரி காலங்களை பற்றி.
அதாவது பள்ளி வந்து திருப்பரங்குன்றத்தில் எனக்கு படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அது வந்து ரொம்ப பின்தங்கிய மக்கள் வாழ்கின்ற ஒரு பகுதி திருப்பரங்குன்றம்ங்கிறது.
ம்.
எப்படின்னா பெரும்பாலும் வந்து மதுரை மில்லில் வேலை செய்கிறவங்க வந்து அங்கேருந்து 5 கிலோமீட்டர் அந்த ட்ரெயின், அந்த வந்து அந்த அந்த நேரத்தில் மதுரை மில் நிர்வாகம் வந்து இலவசமாக ரயில் வசதி ஏற்படுத்தி கொடுத்துருந்துச்சு.
ம்.
அதனால் அவங்களை இங்கே குடியமர்த்தி வைத்து இலவசமாக அவங்கள வேலைக்கு கூட்டு போச்சு. அப்போ எல்லாம் திருப்பரங்குன்றத்தில் தான் செட்டில் ஆக ஆரம்பித்தாங்க.
ம்.
சும்மா ஆரியப்பட்டி, பாண்டிய நகர் இதெல்லாம் வந்து மதுரை மில் தொழிலாளர்கள் வாழ்கின்ற ஒரு பகுதியாக இருந்துச்சு. அதில் வந்து இந்த மாதிரி எளிய மக்களுக்காக கல்வி கொடுக்கணுங்கிறதுக்காக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கோச்சடை அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது.
ம்.
அங்கேருந்து முத்துத்தேவர்னு ஒருத்தர் வந்து அந்த காலத்தில் சின்னக்கருப்பத்தேவர்னு ஒரு எம்எல்ஏ இருந்தார்.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து அந்த முத்துத்தேவர் உயர்நிலை பள்ளியை உருவாக்குனாங்க. அதில் தான் படித்தேன்.
ம். கல்லூரிக்கும்?
கல்லூரி வந்து மதுரை கல்லூரி.
ம்.
மதுரை கல்லூரி கிட்டத்தட்ட 100 ஆண்டு சரித்திரம் வாய்ந்த ஒரு மதுரை கல்லூரியில் எம்எஸ்சி வரைக்கும் அங்கே தான் படித்தேன்.
ம்.
எம்எஸ்சி தான் அங்கே தான் முடித்தேன்.
இப்போ வேலை பார்த்த அனுபவம், பயணித்த ஊர்கள்,
அதாவது வேலை பார்த்த அனுபவங்கிறது என்ன,
அந்த ஊர் மனிதர்கள்.
1979 முதல் முதலாக வந்து சர்வீஸ் கமிஷன் எழுதி அதில் தேர்வாகி கோயில் நிர்வாக அதிகாரியாக சென்னையில் வந்து பாடல் பெற்ற ஸ்தலம் அது பாடின்னு பேர்.
ம். ம். ம்.
அதுக்கு பேர் தமிழில் வந்து திருவலிதாயம்னு பேர்.
ம்.
அங்கே தான் முதல் முதல்ல கோயில் நிர்வாக அதிகாரியாக பணியில் சேர்ந்தேன். அப்போ எனக்கு வயசு வந்து 27.
ம்.
அந்த நேரத்தில் கோயில் நிர்வாகத்துக்கு ட்ரைனிங்கெல்லாம் கொடுத்து சேர்த்து விட்டாங்க.
ம்.
இப்போ அது வந்து மிகப்பெரிய டவுன் ஆயிடுச்சு.
ம்.
பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்லாம் அங்கே இருக்குது.
ம்.
பாடிங்கிறது வந்து இன்றைக்கி வந்து அந்த கோயிலுங்கிறது வந்து ஆட்கள் கார் பார்க்கிங் கூட சிரமமாகக்கூடிய அந்த இடம் அப்படி ஆயிடுச்சு.
ம்.
அப்போ வந்து போக்குவரத்து வசதி இல்லாத ஒரு இடம் அது. அது ரொம்ப சாதாரணமான ஒரு அந்த கோயில் வந்து தான் முதல் முதல்ல வேலைக்கு சேர்ந்தேன்.
ம்.
அங்கே தான் எனக்கு வந்து நிலத்தில் எப்படி அளவு பண்ணுறது, கோயில் வருமானத்தை பெருக்கிறது எப்படி, திருவிழாக்கள் எப்படி நடத்துறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் பயிற்சி எனக்கு அங்கே தான் கிடைச்சிது.
ம்.
அது பாடி.
ம்.
அங்கேருந்து அப்புறம் காரைக்குடி, காரைக்குடியிலே நல்ல பயிற்சி.
ம்.
காரைக்குடிக்கு அடுத்து வந்து மதுரையில் வந்து உங்களுக்கு திருமூர் காளமேக பெருமாள் கோயில் அப்படிங்கிறது, அது வந்து ஒத்தக்கடையிலிருந்து கொஞ்சம் ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது.
ம். ம். ம்.
அப்படியே நெடுக வந்து நான் வந்து சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், சாத்தூர், தூத்துக்குடி, கோயில்பட்டி இப்படி இடங்களில் பணி செஞ்சு திருச்சி வயலூர் முருகன் கோயிலில் பணி நிறைவு பெற்றேன்.
ம். ம்.
அப்போ தான் முதல் முதல்ல சீமான் வந்து இந்த தமிழ் தேசிய உணர்ச்சியை கிளப்பிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து நான் ரிட்டையர் ஆகுறேன்.
ம். ம்.
அது எனக்கு பெரிய வருத்தம் தான். நம்ம கொஞ்சம் வயசுலேயே சீமான் இப்படி வராமல் போயிட்டாரு.
அவர் தொடங்குதான் இன்னைக்கு பிடிக்கிறீங்க.
ஆமாம், இந்த நமக்கு இப்படி வயசு முழுமையாகி நம்ம பணியிலிருந்து ஓய்வு பெறும்போது வந்து சீமான் இப்படி ஆரம்பிக்கிறாரே, இதே ஒரு 10-20 வருஷத்துக்கு முந்தி ஆரம்பித்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு ஒரு சந்தோஷத்தோட வருத்தமும் சேர்ந்தே வந்த நேரம் அது.
ம். ம். குறிப்பா அந்த மொழிப்போர் போராட்டத்தில் அப்போ நீங்க மாணவர்களாக இருந்தீங்க சொன்னீங்களா? அந்த
மொழி போகிற நேரத்தில் வந்து நான் வந்து 8ஆம் வகுப்பு மாணவர்.
ம்.
அதில் வந்து அதாவது ஹிந்திக்கு எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து மாணவர்கள் மத்தியில் வந்து பெருசாக கிளம்பி இருந்தது.
ம். ம்.
ஏன்னா மதுரை தியாகராஜா கலைக்கல்லூரியிலிருந்து அப்போ வந்து முன்னாள் அமைச்சர் காளிமுத்து ஒரு ஸ்டூடெண்ட்டு,
ம்.
அவர் அநேகமாக MA படிச்சுக்கிட்டு இருந்திருப்பார்னு நினைக்கிறேன்.
ம்.
காளிமுத்து, இந்த விருதுநகரில் காமராஜ் எதிர்த்து போட்டி போட்ட சீனிவாசன், இவங்கெல்லாம் அந்த நேரத்தில் ஸ்டூடெண்ட்டு.
ம்.
அவங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு பள்ளியாக வந்து வந்து மாணவர்கள் மத்தியில் வந்து ஹிந்தி எதிர்ப்பு, தமிழ் உணர்வு, இந்த ரெண்டையுமே கொண்டு வந்த நேரம் அது.
ம். ம்.
1963 to 65 இந்த காலகட்டம் தான் அது.
எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் போய் பண்ணாங்க.
எல்லா கூட்டத்துக்கும் பள்ளி பள்ளியாக போவாங்க.
ம்.
அப்போ மாணவர்கள்லாம் வகுப்பறையை விட்டு வெளியேறி வந்தாங்க. அதாவது எங்கள் பள்ளியில் வந்து அந்த தமிழ் உறவு இயல்பாக இருந்ததுக்கு காரணம் வந்து என்ன காரணம்னா, புலவர் இளங்குமரன், அவர் நல்ல தமிழாசிரியர்.
ம். ம்.
அவர் வந்து பாடம் நடத்தும் போதே அந்த சங்க இலக்கிய பாடல்களை இசையோடு பாடுவார்.
ம்.
அப்போ அந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு ரத்னம்னு ஒரு தமிழாசிரியர், இவங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து இயல்பாகவே மாணவர்கள் மத்தியிலே தமிழ் உணர்ச்சியை உருவாக்கிட்டு இருந்த நேரம்.
ம். ம்.
இலக்குவனார், பேராசிரியர் இலக்குவனாரும் அந்த திருநகர்ன்ற பள்ளிக்கு பக்கத்தில் தான் குடியிருந்தார்.
ம். ம்.
அதனால் அது இயல்பாகவே அங்கே இருந்த மாணவர்களுக்கு வந்து தமிழ் உணர்ச்சி இருந்துச்சு.
ம்.
நாங்கள்லாம் போராட்டத்தில் கலந்துக்கிட்டு அந்த ஹிந்தி புஸ்தகங்களை எல்லாம் ரோட்டில் போட்டு எரித்தோம். அவர் எரிச்சோம். எங்கள் மத்தியில் வந்து ஒரு பனை மரத்தடி நிழல்ல, எப்படி மரம் நிழல்னா எப்படி இருக்கும், பனை மரத்தடி நிழல்ல வந்து பின்னால் அமைச்சரான காளிமுத்து, சீனிவாசன்லாம் எங்கள் மத்தியில் சொற்பொழிவு நடத்துவாங்க.
ம்.
அவங்க நிற்கிறது கூட பனை மரத்தடியில் நிழல் இருக்காது.
நிழல் இருக்காது.
ஆனால் அதை சுற்றி நாங்கள்லாம் உட்காந்து அவங்க பேச்சை கேட்டு நிழல் அதிலிருந்து நாங்கள்
ஓ, பனைமரத்துல நிழலே இருக்காது. குறிப்பாக அந்த நம்ம உங்களுக்கு எந்த வயசுலேருந்து குறிப்பாக தமிழ் தேசியத்து மேலே ஆர்வம் வந்துச்சு? குறிப்பாக உங்களுக்கு பிடிச்ச தமிழ் தேசியவாதி யாரு?
தமிழ் தேசியவாதி அப்படின்னு பார்க்க போனால் எனக்கு வந்து சீபா ஆதித்தனார்.
ம்.
அவர் வந்து தினத்தந்தியில் வந்து அவர் தமிழ் உணர்ச்சி அவர் கிளப்பி விட்டுக்கிட்டே இருந்தார்.
ம்.
பின்னால் அவர் வந்து அரசியலில் எப்படியோ போயிட்டார்.
ம்.
ஆனால் வந்து தமிழ் தேசியம் அப்படிங்கிறது வந்து ஆரம்ப காலகட்டம் அப்படி தான் இருந்துச்சு.
ம்.
மபொசி இவங்கெல்லாம் வந்து ஆரம்பத்தில் இருந்தாங்க. ஆனால் பின்னால் அவங்கள அரசியல் சூழ்ச்சியில் அவங்க இதாகி உள்ளே போயிட்டாங்க.
ம். ம். ம்.
வந்து மணியரசன், சீமா, அதாவது தமிழ் உணர்ச்சிங்கிறது வந்து முழுமையாக அடைஞ்ச நேரம் இதாக தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
எனக்கு என்னை பொறுத்தவரை அதுதான் மணியரசனும் சீமானும் தான் அதை கொண்டு வந்தோம்.
ம். குறிப்பாக தமிழர் ஆன்மீகம்.
தமிழர் ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து எப்படின்னா வந்து அதாவது தேவையற்ற ஒரு ஃபார்மாலிட்டிஸ் இல்லாதது தான் தமிழர் வழிபாடு. இப்போ நான் நினச்சா என் சாமியை, என் கருப்பு சாமியை, என் மொட்டை சாமியை, இருளப்ப சாமியை நான் எப்படி வேணாலும் கும்பிட்டுக்கலாம், இங்கேருந்தும் கூட கும்பிட்டுக்கலாம். ஆனால் மற்ற வழிபாட்டு முறையில் எப்படி இருக்கும்னா அவனுக்கு அபிஷேகம் பண்ணணும், என்ன மாலை போடணும், அர்ச்சனை பண்ணணும், எல்லாம்.
ம்.
இதில் நான் நேருக்கு நேராக மொட்டை சாமி, இருளப்ப சாமியை நேருக்கு நேராக கேட்பேன், ஏன்டா என்னை இந்த பாடுபடுத்துறேன்னு கேட்பேன்.
ஃபேஸ் டு ஃபேஸ் தான்.
ஆமாம். ஆனால் அங்கே ஒருத்தன் குறுக்க ஒருத்தன் நிற்பான், அவன் தான் நமக்காக வேண்டிக்கணுமே தவிர நம்ம வேண்டிக்கிற முடியாது.
ம்.
அதனால் எனக்கு தமிழர் வழிபாட்டு முறை தான் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஆமாம்
குறிப்பாக நம்ம இந்த குலதெய்வ வழிபாடு வந்து இப்போ அழிஞ்சுக்கிட்டே வருது. வடக்க உள்ள இந்த சாய்பாபா அந்த மாதிரி ஒரு சில இது வர்றதுனால அதை பற்றி நீங்கள் என்ன குறிப்பா?
ஆமாம் ஆமாம். அதாவது வசதி உள்ளவங்கள் வந்துக்கிட்டு என்னன்னா பணத்தை முக்கியமாக வச்சு வழிபாட்டை இது பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் எளிய மக்களுக்கு வந்துக்கிட்டு வாழ்க்கை வந்து அன்னைக்கு நிம்மதி, அவனுக்கு நிம்மதி தான் முக்கியம்.
ம்.
இன்னைக்கு நிம்மதி வேணும் அப்படின்னு நினைக்கிறவனுக்கு வந்து அந்த சாய்பாபா இந்த மாதிரி வழிபாட்டு முறைகள் வந்து பெருகிறதுக்கு காரணம் பணக்காரங்கள்லாம் அந்த பக்கம் சாஞ்சிட்டாங்க, வசதி உள்ளவங்கள்லாம் அந்த பக்கம் சாஞ்சிட்டாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு வந்து இவரை கும்பிட்டா உனக்கு வந்து இவ்வளோ வசதிகள் உடனே இன்னைக்கு ராத்திரியோட கிடைக்கும் அப்படி இப்படின்ற மாதிரி சில ஆதாரமற்ற கதைகளை கட்டி விட்டதுனால தான் அது வந்து நம்பி மக்கள் என்ன பண்ணாங்கன்னா அதை ஆடம்பரமாக பண்ணுறாங்க.
ம். ம்.
அந்த வழிபாட்டு முறை வந்து ரொம்ப ஆடம்பரமாக இருக்குது.
ம்.
கோயில்களும் வந்துக்கிட்டு மிக சிறப்பாக பளிங்குக்கல்ல கட்டுறாங்க.
ம்.
நம்ம கோயில்கள் அப்படி கிடையாது.
ம்.
நம்ம கோயில்கள் ஓட்டில் இருக்கும், மரத்தடியில் இருக்கும், இப்படி இருக்கும். ஆனால் அந்த வழிபாட்டு முறைங்கிறது இருக்கும். அந்த பளபளப்பையும் ஆடம்பரத்தையும் விரும்புகிறவங்க அந்த கோயில்களுக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம்.
ஆனால் அது வந்து நம்மளுடைய வழிபாட்டு முறையை வந்து கிட்டத்தட்ட மீறி போகிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் இதற்கு மத்தியில் கிராமங்களில் வந்துக்கிட்டு இன்னும் வந்து அந்த நமது வழிபாட்டு முறை இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
இருக்கு. இருக்கு. ம்.
அநேகமாக கிராம வழிபாட்டு முறை வந்து அதை கூடிய சீக்கிரம் மீறி வந்துடும் தான் நான் நினைக்கிறேன்.
வந்துடும். ம்.
ஏன்னா இளைஞர்கள் மத்தியில் வந்து தமிழ் உணர்வு வந்து ரொம்ப எழுச்சியாக இருக்குது.
ம். அது
ஒரு பக்கம் சினிமா பக்கம் போய்கிட்டு இருந்தாலும் ஆனால் அதை மீறுறான், இவன் மீறுறான். ஏன்னா இந்த இதில் நாம் தமிழரில் ஒரு 10 வயசு பையன் பேசுகிற பேச்சை வந்து அங்கே இருக்கிற அந்த சினிமா உணர்வு உள்ள ஒருத்த 60 வயசு கிழவன்ட்ட கூட இல்லை, இவன் அவ்வளோ உணர்வோடு எல்லாத்தையும் சொல்கிறான். அப்படிங்கிறப்ப அநேகமாக எனக்கு நம்பிக்கை இருக்கு, தமிழ் தேசியம் சீக்கிரம் வெல்லும் அப்படிங்கிற நம்பிக்கை.
வெல்லும். குறிப்பாக நம்மாழ்வாருக்கும் உங்களுக்கும் உங்களுடைய பழக்கம்.
ஆமாம், அதாவது என்ன வந்து நான் வந்து 2010 ரிட்டையர் ஆனேன்.
பெரிய தகப்பன், நம்மளோட பெரிய தகப்பன். ம்.
2010 ரிட்டையர் ஆனப்போ என்னுடைய பையனுக்கு வந்து இயற்கை விவசாயத்தில் நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தி.
ம்.
அவன் தான் எனக்கு இயற்கை விவசாயத்தில் அவன் தான் எனக்கு குருநாதன்.
ம்.
அவன் தான் என்னை வந்து நம்மாழ்வார்கிட்ட அனுப்பி வச்சதே அவன் தான் என்னை அனுப்பி வச்சான்.
ம்.
இந்த இடத்துல இருக்குது, அதாவது திண்டுக்கல் பக்கத்தில் வானகம்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே அனுப்பிச்சி வச்சான்.
ம்.
அங்கே போய் நான் நிறைய கற்றுக்கிட்டேன்.
ம்.
அதாவது விவசாயங்கிறத வந்து செலவு இல்லாமல் பண்ண முடியுங்கிற நம்பிக்கையை அவர் தான் கொடுத்தார், நம்மாழ்வார் தான் கொடுத்தார்.
ம்.
ஆனால் இவ்வளோ பெரிய சிறப்பான மனிதன் வந்து ரொம்ப சர்வ சாதாரணமாக கயிற்றுக்கட்டில் தான் படுத்து கிடப்பார்.
ம்.
கயிற்றுக்கட்டில் நாங்கள்லாம் பயிற்சி எடுக்க போனவங்க கயிற்றுக்கட்டில் படுத்திருப்பார். ஏன்னா அவரால் வந்து கீழே படுத்தா கொஞ்சம் எந்திரிக்க சிரமங்கிறதுக்காக தான் கயிற்றுக்கட்டில் படுத்திருப்பார்.
ம்.
அப்படி ரொம்ப ஒரு பெரிய 55 ஏக்கரில் வந்து இந்த வானக பயிற்சி மையம்ங்கிறது வந்து ஒரு வானகம்ங்கிறத விட ஒரு கானகம்னு தான் சொல்லணும்.
ம். ம்.
அப்படி மரங்கள் வளர்ப்பு, அந்த இயற்கை விவசாயத்தில் இருக்க சில நுணுக்கங்கள்லாம் அவர் தான் சொல்லி கொடுத்தாரு. நுணுக்கங்கள்லாம் ரொம்ப சும்மா மாட்டுச்சாணத்தில் இருந்து மாட்டினுடைய சிறுநீரை கலந்து எப்படி உரமாக தயார் பண்ண முடியுங்கிறத எளிமையான வழிகளை சொல்லி கொடுத்தார்.
ம். ம். ம்.
அது வந்து
எத்தனை நாள் இருந்தீங்கப்பா?
அங்கே கிட்டத்தட்ட ஒரு நான் வந்து தொடர்ச்சியாக வந்து பயிற்சிங்கிறது அங்கே கிடையாது.
ம்.
ஒரு வாரம் அப்படி கொடுப்பாங்க.
ம்.
அப்புறம் அந்த பயிற்சி எடுத்தவங்க வந்து திரும்ப திரும்ப ஒரு 3 மாதம் 4 மாதம் கழித்து திரும்ப பயிற்சிக்கு போகலாம்.
ம்.
அப்படி தான் போனேன். ஒரு 4-5 தடவை போயிருக்கேன் பயிற்சி மையத்துக்கு போயிருக்கேன்.
அந்த போராட்ட காலத்தை பற்றி பேசியிருக்காரா? மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் பற்றி நம்மாழ்வார் ஐயா வந்து மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் பற்றி போராட்டத்தில் இருந்தார்ல, அதை பற்றி நம்மள்ட்ட பேசியிருக்காரா?
எது எது? ம், ஆமாம். ஹைட்ரோ அதாவது வந்து என்ன சொல்வார்னா, எரிவாயு அப்படிங்கிறது வந்து மாட்டுச்சாணத்திலிருந்து உற்பத்தி பண்ண முடியும்.
ம்.
அதை வந்து நம்ம விளைநிலங்களுக்கு மத்தியில் வந்து பைப்லைன் போட்டு கொண்டு வர்றதுங்கிறது வந்து விளைநிலங்களை பாதிக்குங்கிறத அவர் வந்து சொல்லுவார். அவர் வந்து நான் போராளி என்பதை விட உழைப்பாளியாக இருக்கிறதையே விரும்புகிறேன்னு அடிக்கடி சொல்லுவார்.
ம். ம். ம்.
அது இயற்கை விவசாயத்தை பெருக்கணும்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தன்னால் ஒழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லுவார்.
ம். ம்.
குறிப்பாக நீங்கள் 80 காலகட்டம், இந்த 70 80 காலகட்டத்தில் தமிழீழ பிரச்சனை, அப்புறம் தமிழ் தேசிய தலைவர் நம்ம மேதகு பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச அந்த அப்போ உள்ள தகவல்கள்.
ஆமாம், அதாவது பிரபாகரன் நான் வந்து எப்படின்னா 1982 நான் சங்கரன்கோயிலில் ஒரு நம்ம பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, சங்கரன்கோயில் பஸ் ஸ்டாண்டு பின்னால் ஒரு ஒரு எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க.
ம். ம்.
அதில் வந்து போட்டிருந்ததுங்க. அப்போ அந்த உணர்வு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, தமிழ் ஈழத்தில் நடந்த அந்த கிட்டு படுகொலை, கிட்டு ஜெயமணி, தங்கமணி, இந்த மாதிரி இவங்களுடைய படுகொலையெல்லாம் வந்து புகைப்பட கண்காட்சியை வச்சுருந்தாங்க.
ம். ம். ம்.
அதை நான் என் பையன் வந்து 2-3 வயசு பையன், அவனை தூக்கிக்கிட்டு அதை சுற்றி காட்டுறப்ப அவன் ஒரு கட்டத்தில் ஒரு பார்த்துட்டு அந்த புகைப்படங்களை பார்த்துட்டு அழ ஆரம்பித்தான்.
ம். ம்.
அப்போ தான் எனக்கு தெரியும், என்னடா அழுகுறானே இவன் அப்படின்னு பார்க்குறப்ப தான் அந்த கொடுமை எனக்கு புரிஞ்சுது.
ம்.
கொடுமை எனக்கு இவ்வளோ பெரிய கொடூரம் நடந்திருக்கு அப்படிங்கிறது, ஈழத்தில் படுகொலை நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து அந்த சின்ன பையனுடைய அழுகையில் தான் நான் முதல் முதலாக உணர ஆரம்பித்தேன்.
எந்த ஆண்டுப்பா?
அது வந்து 1983 இருக்கும் எனக்கு அந்த எக்ஸிபிஷன் பார்த்த வருஷம்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து ஈழத்தில் நடந்த போராட்டங்களை வந்து எல்லா நாடுகளும் சேர்ந்து அவர்களை இது பண்ணது, இந்திய படை அங்கே போய் பண்ணது, அதுவே வந்து மக்களை பாதுகாக்க போன அந்த படையே வந்து ஈழத்து புலிகளுக்கு எதிராக திரும்பினது, இதெல்லாம் வந்து சரித்திரம் நடந்த மிகப்பெரிய கொடுமைகள் அதெல்லாம். நான் 2010 அந்த பணி ஓய்வு பெறுறதுக்கு 2-3 மாதத்துக்கு முன்னால், நான் ஜூனில் ரிட்டையர் ஆனேன், 2-3 மாதத்துக்கு முன்னால் தான் வந்து அந்த தொலைக்காட்சியில் வந்து பிரபாகரனுடைய இறந்து போன முகத்தை வந்து அவங்க எதுக்காக காட்டுறாங்க அப்படின்னா, தொலைக்காட்சியில் காட்டுறாங்கன்னா ஈழப்புலி பிரபாகரன் நாங்கள் கொன்று விட்டோம் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக கொண்டு வர்றாங்க.
ம். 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 ம்.
ஆனால் அந்த முகத்தை பார்க்க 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 எல்லா மக்களுக்குமே வந்து ஒரு உணர்வு தான் வந்ததே தவிர, வெறி தான் வந்ததே தவிர செத்து போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு இது வரல.
வெறிதான்.
இப்போ ஒரு பிரபாகரன் இறந்துட்டா இங்கே நிறைய பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத தொலைக்காட்சியை பார்க்க போகிறப்ப எனக்கு நல்லா ஒரு உணர்வு வந்துச்சு.
ம்.
அந்த இதை பார்க்குறப்ப வருத்தத்தை விட வீரம் தான் அதிகமாச்சு.
ம். இப்போ அண்ணன் நம்ம செந்தமிழன் சீமானை பற்றி சொல்லுங்க.
செந்தமிழன் சீமான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, என்னோட பணி நிறைவு காலத்தில் வந்து சீமான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரே, நம்மளால் போய் பார்க்க முடியலையேங்கிற வருத்தம் இருக்குது.
ம்.
ஆனால் சீமான் வந்து இந்த இளைஞர்கள் மத்தியில் வந்து ஒரு மிகப்பெரிய தமிழ் உணர்வையும் வெறும் உணர்ச்சி பெருக்க கூட விட்டலை, அறிவோடு உணர்ச்சியை பெருக்கிறார். வெறும் அறிவு மட்டும் பெருகலை, உணர்வும் மட்டும் பெருகலை, அறிவும் உணர்ச்சியும் சேர்ந்து பெருகிறதுனால தான் இந்த பையங்க பேசுகிறப்பவும் தன்னடக்கத்தோட ஒரு விஷயத்தோட பேசுகிறான்.
ம்.
அவர்கிட்ட இருந்து முழுசாக கிரகிக்கிறான். சீமான் பேச்சுங்கிறது கிடையாது, அது வந்து ஒரு பல்கலைக்கழக பேராசிரியர் நடத்துகின்ற பாடம், ஒவ்வொரு கூட்டமுமே பாடம். அதனால வந்து சீமான்
கடினமான உழைப்புப்பா.
அந்த மாதிரி ஒரு உழைப்பாளி, ஒரு படிப்பாளி, ஒரு நினைவு திறன் அப்படி இருக்கு. சங்க இலக்கியங்கள் நாங்கள்லாம் படிச்சிருக்கோம். ஆனால் சங்க இலக்கிய வார்த்தைகளை சீமான் சொல்கிறத பார்த்தா அப்படி இருக்கு.
ம்.
எப்படா இவ்வளோ பெரிய ஞாபக சக்தி இவருக்கு இருக்குது அப்படின்றப்ப பார்க்க பார்க்க சீமானை பார்க்க பார்க்க பிரமிப்பு தான் எனக்கு அதிகம்.
பொறாம இருக்காப்பா?
பொறாமை கிடையாது, பொறாமை கிடையாது. என் பிள்ளைய பார்த்து எனக்கு எப்படி பொறாமை வரும்?
பெரியப்பா, நீங்க ஒரு நாம் தமிழர் கட்சி ரெண்டு முறை.
சொல்லு.
பெரியப்பா, நீங்க ஒரு நாம் தமிழர் கட்சி உறுப்பினரா என்ன நினைக்கிறீங்க? நாம் தமிழர் தம்பிமார்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க பெரியப்பா?
அது நாம் தமிழர் கட்சியில் நான் இருக்கிறத வந்து ஒரு பெருமையாக நினைக்கிறேன். எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு என்னுடைய வயது முதிர்ந்த காலத்தில் வந்து கொடுத்த என் தம்பி பையன் பாஸ்கரனுடைய தம்பி கார்த்திக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
ம். அதெல்லாம் இல்லைப்பா.
ஏன்னா நான் வந்து நாம் தமிழர் உணர்வோடு இருந்தேன். ஏன்பா இவ்வளோ தூரம் பேசுகிறீங்களே, நீங்கள் உறுப்பினர் ஆகக்கூடாதான்னு என்ன ஒரு 5-6 வருஷத்துக்கு முந்தி அவன் தான் என்னை வழிகாட்டினான். அதனால் இன்றைக்கி அவனே வந்து என்னை வந்து பேட்டி எடுக்கிறாங்கிறப்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது.
ம்.
நாம் தமிழராக இருக்கிறதுல நான் சந்தோஷப்படுறேன்.
ம்.
நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பு இந்த பிறவியில் கிடைச்சது அப்படிங்கிறது வந்து நாம் தமிழரால் தான்.
பெரியப்பா, உங்களுக்கு பிடிச்ச, நீங்க அதிகமா புத்தகம் வாசிப்பீங்க, உங்களுக்கு பிடிச்ச புத்தகம் அதை பத்தி, அந்த புத்தகங்களை பத்தி சில குறிப்புகள்.
ஆமாம், புத்தகங்கள் வாசிப்புங்கிறது வந்து எனக்கு அது இல்லாமல் என்னால் இருக்க முடியாது.
ம்.
டெய்லி வந்து இப்போ எனக்கு கண் கோளாறான காலத்துலேயுமே வந்து நான் டெய்லி ஒரு 2 மணி நேரமாவது இரவு நேரத்தில் யாரும் இல்லாமல் தனி அறையில் உட்காந்து ஏதாவது ஒரு புஸ்தகத்தில் ஒரு 50 பக்கமாவது படித்து அது முக்கியமான அடிக்கோடிட்டு என்ன சப்ஜெக்ட்டுங்கிறத படிக்கிறது தான் பழக்கம்.
ம். ம். ம்.
இப்போ வந்து நான் என்னுடைய படிப்புங்கிறத வந்து நான் 8வது வகுப்புலேருந்து ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அதாவது பாடத்துக்கு மேலே படிப்பு, பள்ளி பாடத்துக்கு மேலே படிப்பு அப்படிங்கிறது வந்து வந்தது.
வாசிப்பு. ம்.
அப்போ நான் வந்து அப்படி நிறைய புஸ்தகங்கள் படித்ததில் வந்து நான் முதல் முதல்ல ஆரம்பித்ததுங்கிறது வந்து ராஜாஜி எழுதிய ஒரு ராமாயண புத்தகம், ராமாயணம் பற்றி புஸ்தகம் தான் படித்தேன்.
ம். ம்.
அதுலேருந்து ஆரம்பித்தது தான். அதை எனக்கு எங்கள் அக்கா தான் கொடுத்து படிக்க வச்சா.
ம்.
அப்புறம் சரித்திர நாவல்கள் நிறையா படிக்க ஆரம்பித்தேன். கல்கியினுடைய நாவல், கயல்விழி, ஜெகசிற்பனுடைய இது, வேங்கையின் மைந்தன், இப்படி நிறைய சரித்திர நாவல் படித்தப்போ தான் சரித்திரங்களை பற்றி நம்ம தமிழ்நாட்டினுடைய சரித்திரம் வந்து கதை வாயிலாக தெரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது.
ம். ம்.
அப்புறம் இலக்கியங்கள் படிக்க ஆரம்பித்தேன். இப்போ கட்டுரைகள் படிக்கிறேன். இப்போ பெரும்பாலும் கதைகள் படிக்கிறது இல்லை.
ம்.
இப்போ சமீபத்தில் நான் படித்த புஸ்தகம் வந்து தமிழ் தேசியம் ஏன் எதற்கு எப்படி, மணியரசனுடைய புஸ்தகம்.
ம். ம்.
அதை வந்து நேரடியாக அந்த பதிப்பாளர் வந்து என்னுடைய நண்பர்.
ம்.
அவர் ஏதாவது புஸ்தகம் வெளியிட்டால் சொல்லுவார். முதல்ல இதை போட்ட உடனே டக்குன்னு அவர்கிட்ட வாங்கிட்டேன்.
ம்.
அவரே எனக்கு அனுப்பிச்சி வச்சுருவார். அதனால் ஏன் எதற்கு எப்படிங்கிறத வந்து ஒரு கிட்டத்தட்ட, அதாவது கிறிஸ்தவங்களுக்கு பைபிள் எப்படியோ அதுபோல் அதை படிக்க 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 நமக்கு தமிழ் தேசியம் எதற்கு அப்படிங்கிறத ஒரு விஷயம் அதில் பல கட்டுரைகள் இருக்குது.
புரிதல் வந்து ம்.
சீமான் எழுதின கட்டுரைகள் இருக்குது.
ம்.
நம்ம இந்த பையன் யார், இடும்பாவன கார்த்தி எழுதின கட்டுரைகள் இருக்குது. இப்படி இளைஞர்கள் வயது மணியரசன் எழுதின கட்டுரை இருக்குது. இப்படி எல்லா வயதுக்காரங்களும் எழுதியிருக்காங்க. இந்த இளம் வயதிலேயே அவன் இடும்பாவனம் கார்த்திக் வந்து இவ்வளவு பிரமாதமாக தமிழ் தேசியத்தை பற்றி எழுதியிருப்பான் அப்படிங்கிறத பார்த்தா இவங்கெல்லாம் என்னடா இவங்க பிறக்கும் போதே ஞானத்தோட பிறந்துட்டாங்க போல் இருக்கு, ஆச்சரியமா இருக்குது. அப்படி புஸ்தகம் அது.
விடுமுறைனால கடுமையான உழைப்பாளி பெரியப்பா.
உழைப்பாளி உழைப்பாளி.
பெரியப்பா, இந்த தேர்தல் நமக்கு எப்படி இருக்கும்?
எது
இந்த வரப்போகிற தேர்தல் எப்படி இருக்கும்? நம்ம
நமக்கு இந்த தேர்தல் வந்து ஏற்கனவே 36 லட்சம் பேர் வந்து ஒரு ரூபா வாங்கிக்கிறாம
ம்.
உணர்ச்சியோட இலவசத்துக்கு ஆசைப்படாமல் தமிழ் தேசியத்தின் மீது பற்று கொண்டு வாக்கு போட்டிருக்காங்க.
ம்.
36 லட்சம் பேர், 36 லட்சம்.
ம்.
அதில் பல வயதினர் இருக்கலாம், பெரும்பாலும் இளைஞர்கள் தான் இருக்கிறாங்க.
ம்.
இந்த 36 லட்சம்ங்கிறது வந்து இனி வந்து வருகின்ற தேர்தலில் 2-3 மடங்காக கூட பெருகலாம். இது வந்து மற்றவங்களை வந்து ஒரு எச்சரிக்கை செய்கிற ஒரு வளர்ச்சி தான் இது.
ம்.
ஆனால் இன்னும் வளரணும், நம்ம வளரணும்.
ம்.
ஆனால் வளர்ச்சிக்கான நம்பிக்கை இருக்குது, வளர்ச்சிக்கான நம்பிக்கை இருக்கு.
ம். உறுதியாக இருக்கும். குறிப்பாக வார பிப்ரவரி 21 மக்களின் மாநாடு, உங்களோட திட்டம் என்ன பெரியப்பா?
நிச்சயமாக வரணுன்ற ஆசை இருக்குது கார்த்தி, வந்துடுவேன்.
ஆ.
நானும் பெரியம்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்தே தான் வர்றதாக பிளான் பண்ணியிருக்கிறோம்.
ஆ. சரி பெரியப்பா, வந்துடுவோம், போவோம் பெரியப்பா எல்லாரும்.
வந்துடுவோம். ஏற்கனவே நம்ம திருச்சி நண்பர்கள் இருக்காங்க,
ஆ.
நிச்சயமாக வருவேன். ஏன்னா அந்த கூட்டம் வந்து நம்ம வேட்பாளர் அறிமுக கூட்டமாக வேற இருக்குது.
ஆமாம்,
அதாவது அது மாற்றத்தை விரும்பும் மகத்தான மக்கள் கூடுகின்ற இடம்.
மக்களின் மாநாடு.
நான் மாற்றத்தை விரும்புகிறேன்.
ஆமாம்.
ஆனால் நிச்சயமாக நான் வருவேன். நானும் பெரியம்மாவும் ரெண்டு பேரும் வருவோம்.
சரி பெரியப்பா, களத்தில் போவோம்.
ஆமாம், களத்தில்.
சந்திச்சு.
ரொம்ப நன்றி பெரியப்பா, அந்த பேட்டி ரொம்ப சிறப்பாக கொடுத்தீங்க நீங்கள், நிறைய அனுபவம் கிடச்சிது.
நன்றி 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 நன்றி.
தொடர்ந்து அடுத்தடுத்து பேட்டி நம்ம.
ரைட், வாங்க வாங்க வாங்க.
நன்றி, வணக்கம். இது இறை தமிழர் வாழ்வியலும் வரலாறு.